ஃபஸ்ட்டு இந்த ரசம் பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 பழுத்த தக்காளியை நல்லா வதக்கிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தோல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட ஒரு 20 பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெங்காயம், இதையும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிருக்கேன். இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா அந்த ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி மிளகு ஜீரகம் அரைக்கும் போது அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். ஸோ இதுலேயும் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, மஞ்சள் வடை அடிக்கும். இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா இப்போ நம்ம தக்காளி வதக்கின அதே எண்ணெயில் இன்னும் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பூண்டு மிளகு ஜீரகத்தை இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும்போது அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த பூண்டு மிளகு ஜீரகம் சேர்த்து ரொம்ப வதக்கிறாமல் ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டாக வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி, தக்காளி இதையெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் தாங்க ப்ராசஸே இருக்குது. இப்போ இது நல்லா ஃபஸ்ட்டு இது வந்து நுரக்கட்டி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா நுரக்கட்டி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த ரசத்துக்கு இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணக்கூடாது. ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இது கொஞ்சம் லைட்டாக கொதிய ஆரம்பிக்கும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். நுரக்கட்டி வரும்போது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிய ஆரம்பிக்குது பாருங்கள். இது ஒரு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கொதியட்டும்.
பாருங்கள், நல்லா கொதிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான தக்காளி ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தக்காளி புளி தண்ணியெல்லாம் கரெக்டாக எடுத்திங்கன்னா ரசம் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு பக்காவான சைடிஷ் பார்ப்போமா? இப்போது ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சோம்பு, 1/4 டீஸ்பூன் கம்மியாக சோம்பு சேர்த்துட்டு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதையும் கொஞ்சம் லைட்டாக அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்தையும் லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு பழுத்த தக்காளியை நல்லா கையிலே மசிச்சுட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அந்த தக்காளியையும் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மசாலா தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயில் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்து பீட்ரூட்டும் உருளைக்கிழங்கும் வேக வச்சுருந்தேன். அதில் உள்ள கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு. அந்த தண்ணியை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இன்னும் இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த காஞ்ச பட்டாணியை நல்லா ஊற வச்சு இப்போ வேக வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு சேர்த்துருக்கேன். பட்டாணி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விடலாம். இந்த பட்டாணி வேக வச்ச தண்ணியில் தாங்க நான் வந்து உருளைக்கிழங்கும் பீட்ரூட்டும் வேக வச்சேன். இப்போது அந்த பீட்ரூட்டு உருளைக்கிழங்கு எல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக மத்து வச்சு லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் மசாலா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மத்து விட்டு நல்லா லைட்டாக மசிச்சு விட்டாச்சு. இப்போ ஒரு தடவை ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் போட்டு இந்த மசாலா கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு தடவை மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். நம்ம அந்த ஊற்றின தண்ணி லைட்டாக வற்றி வரணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வற்றி மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரசத்துக்கும் இந்த பட்டாணி, உருளைக்கிழங்கு, பீட்ரூட் மசாலா செஞ்சு குழந்தைங்களுக்கு இல்லை பெரியவங்களுக்குலாம் கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thank you.